மாங்கனியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று மத்திய சென்னையிலே போட்டியிடுகின்ற சாம்பால் அவர்களை ஆதரித்து கூட்டணி கட்சி தலைவர்கள் கூடி வீரர்கள் வீராங்கனைகள் எதிரிலே வாழ்த்தி கொண்டிருக்க இந்த அறிமுக கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்று முடிவுக்கு வரப்போகிறது. அனைவரும் சற்று அமைதியாக இருந்து சிறப்பிக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அறிமுக கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற மீன்வளத்துறை மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஜெயக்குமார் அவர்களே, அதே போன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கிய அணி தலைவி வ. வளர்மதி அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் எஸ். கோகுல இந்திரா அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் ஆதி ராஜாராம், வடசென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் நா. பாலகங்கா, தீநகர் பி. சத்யா தென் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் டிஜி வெங்கடேஷ் பாபு வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர், SR Vijayakumar MP மாநில மாணவரணி செயலாளர், KAK முகில் கோ சீனிவாசன் கழக அமைப்பு செயலாளர், அண்ணா திராவிட கழகத்தினுடைய முன்னோடி மூத்தவர் மரியாதைக்குரிய பொன்னையன் அவர்கள், அண்ணா நகர் பகுதி செயலாளர் டி. தசரதன், எழும்பூர் பகுதி செயலாளர் தா. மகிழன்பன், அதே போன்று JCD Prabhakaran, நொங்கை மாறன் ஆயிரம் விளக்கு பகுதி செயலாளர், துறைமுகம் பகுதி செயலாளர் எம் கன்னியப்பன், எழும்பூர் பகுதி செயலாளர் மகிழன்பன், ஆயிரம் விளக்கு பகுதி செயலாளர் நொங்கை மாறன், திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதி செயலாளர்கள் வாசன் சிவா, மாநில என்னது பேரசை மாநில பேரவை இணைச் செயலாளர் KS Srinivasan, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் Mu Jayaraman, Vijay Pandian, Rama Muthukumar, V Radhakrishnan, Mustafa, Muthuraman, Ezhumalai, Sivakumar, Venkatesa Perumal, GR Hari, RM Saravanan, Sheikh, Ira Sureshkumar, Dhana, Karthik, Jamuna Kesavan, Dhanasekar, Vaigai Saravanan, Yanaikulam Natarajan, Mosaic Ko Raj, Poomani. தேமுதிக நிர்வாகிகள் விசாகன் ராஜா மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர், கே பாலசுப்ரமணியம் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர், நல்லதம்பி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில இளைஞரணி செயலாளர், எம் ரமேஷ் எழும்பூர் பகுதி செயலாளர், ஸ்பாட் ராஜா துறைமுக பகுதி செயலாளர், எஸ் செந்தில்நாதன் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதி செயலாளர், இரா கோவிந்தன் ஆயிரம் விளக்கு பகுதி செயலாளர், ERS Prabhakaran ex MC Villivakkam பகுதி செயலாளர், கோபிநாத் முத்துக்குமார் அண்ணா நகர் பகுதி செயலாளர். பாஜக நிர்வாகிகள் கே தனஞ்செழியன் பாராளுமன்ற தொகுதி மாவட்ட தலைவர், வினோத் பி செல்வம், கா Jaishankar, K Muralidharan, A Jaganmohan, Egmore Muralidharan, N Dhanasekar, Villivakkam T Narasimhan, S Venkatramani, A Aditya, Anna Nagar Murugalingam, Thanga Manohar, Aayiram Vilakku Giri மண்டல தலைவர் சக்திவேல் மாவட்ட செயலாளர், சேப்பாக்கம் அரங்கண்டல் சிவாஜி மாவட்ட செயலாளர், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சிவகணேசன் ஏழுமலை, போட்டோ சிவா.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் எஸ். ராம்குமார் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர், என். ரவிச்சந்திரன் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர், பி. எம். பாலா வடசென்னை மாவட்ட தலைவர், P. Dineshkumar, G. Ramu, P. Bharathi Babu, N. Padmanabhan, Isaac Anandaraj, G. K. Deenadayalan, K. மோகன் Saudi, V. Thiyagarajan, NRD Dayalan, Pattiyal Giribabu, Ganesan, Chandni Devi. Puratchi Bharatham நிர்வாகிகள் we. Dhanraj மாவட்ட செயலாளர், இளையபாபு மாவட்ட தலைவர், புதிய நீதி கட்சி நிர்வாகிகள், கோகுல மக்கள் கட்சி நிர்வாகிகள், இன்னும் தோழமை கட்சியை சார்ந்த நிர்வாகிகள். நான் சொன்னதில் ஏதாவது விடுபட்டு போயிருந்தால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் இந்த பட்டியலில் இருந்ததை நான் கூடுமான வரைக்கும் சொன்னேன், விடுபட்டு போனவற்றை என்னால் சொல்ல முடியாது. அதனால் எல்லோருக்கும் இந்த கூட்டணியை சேர்ந்த அனைத்து நிலைகளிலும் இருக்கின்ற, என்ன சொல்ல போனால் இங்கே சொன்ன மாதிரி வட்டம், பகுதி, மாவட்டம், மாநகரம் என்று பல்வேறு நிலைகளில் இருக்கின்ற இந்த தோழமை கட்சிகள், இந்த கூட்டணி கட்சிகளை சேர்ந்த அனைத்து நிலைகளிலும் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், இங்கே வந்து வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், இங்கே திரளாக வந்திருக்கின்ற நம்முடைய சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே கண்கொள்ளா காட்சியாக மகளிர் அதிகமாக வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவங்க ஓட்டு தான் அதிகம், அவங்க பெண்கள் ஓட்டு அதிகம் தமிழ்நாட்டில். அவங்க மெஜாரிட்டி, ஆண்களாகிய நாங்களெல்லாம் மைனாரிட்டி. அதனால் எப்பொழுதுமே நீங்களெல்லாம் இரட்டை இலைக்கு ஓட்டு போடுகின்றவர்கள் பெண்கள். இப்போ அங்கங்கே சில இடங்களில் இப்போ இந்த கூட்டணின்றதுனால இந்த முறை நீங்கள் முக்கனியிலே முதல் கனி மாம்பழம் மாங்கனிக்கு இங்கே முதல் முறையாக நீங்கள் வாக்களிக்க காத்திருக்கின்றீர்கள். பெண்கள் சக்தி மிக்கவர்கள்.
அதாவது மூன்று விதமான சக்தி பெண்களிடம் இருக்கிறது. ஆக்கும் சக்தி. ஆக்கும் சக்தினா சோறாக்குறதா? இல்லை. படைப்பாற்றல், அது உங்ககிட்ட தான் இருக்குது. அதே படைச்சா போதுமா? காக்கும் சக்தி, அதுவும் உங்ககிட்ட தான் இருக்குது. அதை விட ஒரு முக்கியமானது அழிக்கும் சக்தி. நீங்கள் நினைத்தால் எங்கே தீமை நடந்தாலும், எங்கே அநியாயம் நடந்தாலும், அது அரசியலாக இருந்தாலும், அது சமூகமாக இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் அதை அழிக்கக்கூடிய வல்லமை பெண்களுக்குத்தான் உண்டு. அதனாலே தான் உங்களிடம், உங்கள் கடவுளிடம் சோலாயத்தை கொடுத்திருக்கிறார்கள். சோலாயத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதனாலே நீங்கள் இந்த தொகுதியில் இருக்கின்ற பெண் வாக்காளர்கள் அதிகமாக நீங்கள் மாம்பழத்திற்கு வாக்களிக்க காத்திருக்கின்றீர்கள். அதற்காக பெண் வாக்காளர்களை பற்றியே சொல்கிறேன், ஆண் வாக்காளரை பற்றி நான் ஒன்றும் சொல்லலைன்னு நீங்கள் ஆண் வாக்காளர்கள் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் நான் சொன்ன மாதிரி நாம் எல்லாம் நம்முடைய 300 நாள் சுமந்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற அந்த தாய்கள் வயிற்றிலிருந்து வந்தவர்கள் நாம். அதனாலே தான் அவர்களை நாம் உயர்த்தி சொன்னோம். இது எல்லோருக்கும் பொருந்தும். அந்த வகையிலே சாம்பாலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிறைய சொல்லலாம், நேரம் இல்லை. எந்தவித கெட்ட குணமும் அவர்கிட்ட கிடையாது. எந்தவித கெட்ட குணமும். என்ன சொல்ல போனால், என்னுடைய தோட்டத்திற்கு வந்தால் காஃபி டீ சாப்பிட்றேன்னா சொல்லுவார், அங்கிள், என்ன அங்கிள் தான் சொல்லுவார். நான் காஃபி டீ சாப்பிட்ற பழக்கமே இல்லை என்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இளைஞர். இன்னொன்று, எங்கே யாருக்கு உதவி தேவைப்படுகிறதோ, எங்கே யார் அவஸ்தைப்படுகிறார்களோ அங்கே அவர் யார் என்று பாராமல், ஜாதி மதம் மொழி இனம் என்று பாராமல் உடனடியாக உதவி செய்யக்கூடிய ஒரு சிறந்த பண்பாளர், ஒரு இளைஞர் சாம்பால். அவருடைய தாயார் சமீபத்தில் அந்த அம்மையார் சிஎம்சியிலே, வேலூர் சிஎம்சியிலே படித்தவர், ஒரு டாக்டர். இவருடைய தாயார் அவர் இதுதான் அந்த படம், சாம்பால் அவருடைய அன்னையார் தாயினுடைய படம். முதலில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு, அவருடைய அம்மையார் அம்மா சொல்கிறாங்க, முதலில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு அவர் எங்கள் மேல், குறிப்பாக என் மகன் சாம்பால் மீது பொழியும் கருணைக்காக நன்றிகளை உரித்தாக்குகிறேன். என் மகனை நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக தேர்ந்தெடுத்தமைக்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர்கள் அதெல்லாம் சொல்கிறாரு. கடைசியில் எனக்கு நன்றாக தெரியும், என் மகன் துன்பப்படுகிறவர்களின் துயரங்களை போக்க தன்னால் என்னவெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் செய்வான் என்று. அவன் இதுவரை உதவி தேவைப்படும் எந்த மனிதனையும் உதாசீனப்படுத்தியதில்லை. ஒரு தாயினுடைய வாக்குமூலம் அது. இந்த சென்னையில் வெள்ளம் வந்தபோது அவர் ஓடோடி பல உதவிகளை யாருக்கும் தெரியாமல் செய்தார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளரை உங்களுக்கு இந்த கூட்டணி கொடுத்திருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக கொடுத்திருக்கிறது. அதனாலே அவருடைய வெற்றிக்காக பாடுபடப் போகின்ற உங்களுக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்தில் ஏதாவது அரசியல் பேசித்தானே ஆகணும். ஏனால் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி நம்முடைய கூட்டணி ஒரு ஆக்கபூர்வமான கூட்டணி. ஏதோ இந்த கூட்டணி அந்த கூட்டணி என்று ஒரு அவியல் என்று சொல்லுவார்கள். இது அவியல் கூட்டணி அல்ல, இது கொள்கை கூட்டணி, ஆக்கபூர்வமான கூட்டணி. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்தாலே இது ஒரு கொள்கை கூட்டணி என்று தெரியும். நான் காலையிலே ஸ்ரீபெரும்புதூர் வெற்றி வேட்பாளர் டாக்டர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து அறிமுகப்படுத்தி பேசிவிட்டு வந்தேன். அங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையை பற்றி சுமார் 10 நிமிடம் பேசினேன். பத்திரிகைக்காரர்கள் கூட சொன்னார்கள், அண்ணா திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை ஐயா இவ்வளவு படிச்சுட்டு முழுமையாக சொல்கிறாரே என்று அவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் திமுக தேர்தல் அறிக்கை அதையும் சொன்னேன். அதில் உப்பும் இல்லை, சப்பும் இல்லை, உரப்பும் இல்லை, எதுவுமே இல்லை. அதாவது என்னுடைய தலைவர் சொன்னாராம், இது கதாநாயகன் கதாநாயகி, அதில் கதாநாயகனும் இல்லை, கதாநாயகியும் இல்லை, வில்லனும் இல்லை, காமெடியன் மட்டும்தான் இருக்கிறான்.
அந்த தேர்தல் அறிக்கையில் போன பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற தேர்தலில் ஒரு அறிக்கை வெளியிட்டோம். அந்த தேர்தல் அறிக்கையில் 60% அவர்கள் காப்பி அடித்தார்கள். அதாவது ஈ அடிச்சாங்க காப்பி என்று சொல்கிற மாதிரி. இப்பொழுது 90% காப்பி அடித்திருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து 90% காப்பி அடித்திருக்கிறார்கள். 10% அவர்களுடைய ஒரிஜினல் என்று சொன்னாலும் கூட அதில் ஒன்றுமே இல்லை, நடக்க முடியாததெல்லாம் செய்ய முடியாததெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதனாலே இன்னொன்று, இங்கே சாம்பாலை எதிர்த்து போட்டியிடுகிறவரை பற்றி இங்கே யாராவது பேசுவார்கள் என்று நினைத்தேன். ஆனால் யாரும் பேசலை. ஆனால் பொதுக்கூட்டத்தில் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் நானும் சில வார்த்தைகள் பேசலாமா? பேசணும். அதான் வேற ஒன்றும் இல்லை. ராம, இந்த தொலைபேசி இணைப்பு அவர் அமைச்சராக இருந்த பொழுது அதில் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது என்று சமீபத்தில் உயர்நீதிமன்றம் சொன்னதையெல்லாம் நீங்கள் பத்திரிகையிலே படித்திருப்பீர்கள். அதே மாதிரி BSNL ஊழல் வழக்கில் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால் கைது செய்து காவலில் விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதையும் நீங்கள் பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க. இந்த 10 ஆண்டு காலம் அவர் 2004 2014 10 ஆண்டு காலம் இந்த தொகுதியிலே போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்தார். யாருக்காவது ஏதாவது எதையாவது மக்களுக்கு செய்திருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் நிறைய பேரை கேட்டு பாருங்க. அவர் யாருன்னு பத்திரிகையில் பார்த்துருப்பாங்க, டிவியில் நிறைய டிவி வச்சுருக்காங்க அவங்க. அதை தவிர பகுதிக்கோ அல்லது தொகுதிக்கோ எங்கும் அவர் போனதில்லை என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். அந்த வகையில் இன்னொன்று, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு வன்முறை கட்சி என்று சொன்னால் அது நாளைக்கு பத்திரிகையில் என்ன டாக்டர் ராமதாஸ் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு.
இந்திரா காந்தி அம்மையாரை மதுரையிலே கொல்ல நினைத்தது, அவரை காப்பாற்றியது யார்? பழ நெடுமாறன். அவர் மட்டும் அந்த தலையணையை வச்சு இது பண்ணலன்னு சொன்னால் அந்த அம்மையார் அவர் இறந்திருப்பார் மதுரையிலேயே. அதன் பிறகு என்னென்னமோ நடந்தது. அதன் பிறகு நிறைய வசனங்களெல்லாம் விட்டார்கள். அது தனி கதை. அதே மாதிரி சுதந்திரம் வாங்கி நாம் 72 ஆண்டுகள். இந்த 72 ஆண்டுகளில் காங்கிரஸ் 55 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சி பண்ணுச்சு. 17 ஆண்டுகள் தான் மற்ற கட்சிகள். அதில் கூட காங்கிரஸ் ஆதரவோடு சரண் சிங், விபி சிங், சந்திரசேகர், தேவகவுடா, குஜரால் இவர்கள் ஆட்சியிலே கூட காங்கிரஸ் ஆதரவோடு தான் இருந்தது. இவர்கள் முதல்ல சொன்னாங்க, நாங்கள் வறுமையை ஒழிக்கப் போகிறோம், எராடிகேஷன் ஆஃப் பவர்ட்டி என்று சொன்னார்கள். அது முடியாது என்று அதன் பிறகு அவர்களை முடிவு செய்து ரிடக்ஷன் ஆஃப் பவர்ட்டி, வறுமையை குறைக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் அதனுடைய கூட்டணி கட்சிகள் அதை எதுவுமே செய்யலை. ஆனால் இன்றைக்கு வறுமையை ஒழிப்பதற்கான நல்ல திட்டங்களை எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்றைக்கு திட்டமிட்டு நிறைய செய்து வருகிறார்கள். என்ன சொல்லப்போனால், நான் ஏதோ இந்த கூட்டணியில் இருக்கிறேன் என்பதற்காக சொல்லவில்லை. இந்த 8 ஆண்டு காலத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் பேரிலே மக்களுக்கு எந்த விதமான அதிருப்தியும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், அவருக்கு பிறகு இப்போ ஆட்சியில் இருக்கிற முதல்வர், துணை முதல்வர், ஏனைய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழகத்தினுடைய தூண்களாக இருக்கின்ற மற்ற பொறுப்பாளர்கள் எல்லோரும் இன்றைக்கு ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக இன்றைக்கு மக்கள் நலனே முக்கியம் என்று இன்றைக்கு பாடுபட்டு வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வப்பொழுது அவர்களுக்கு தேவைப்படுகின்ற ஆலோசனைகளை நாங்கள் சொல்லி வருகின்றோம். அந்த ஆலோசனைகளை எல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார்கள். நாங்கள் சேரும்போது கூட 10 அம்ச கோரிக்கையை முன்வைத்துதான் அவர்களோடு சேர்ந்தோம், கூட்டணி அமைத்தோம். அந்த 10 அம்ச கோரிக்கையை முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். இதிலே பல அம்சங்கள் மத்தியிலே செய்யக்கூடிய செயல்கள், இங்கே மாநிலத்தில் செய்யக்கூடிய செயல்கள் சில. அதனால் நிச்சயமாக இங்கே ஆரம்பத்தில் நீங்களெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் பேசியது போன்று மக்கள் நலன், மக்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள், இவர்களை இதை வென்றெடுப்பதற்காகத்தான் இத்தனை கட்சிகள் சேர்ந்து கூட்டணி அமைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே நல்ல திட்டங்களை, அதிலே முதன்மையான ஒரு திட்டத்தை இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்ற, அதாவது சுப்ரீம் கோர்ட், அதனுடைய கிளையை சென்னையிலே கொண்டு வருவதற்கு நாங்கள் பாடுபடுவோம் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள். அப்படி வரும்பொழுது 5 மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, புதுச்சேரி, தமிழ்நாடு, இவர்களெல்லாம் 2500 கிலோமீட்டர் டெல்லிக்கு போக வேண்டிய அவசியமில்லை. அதுபோன்று கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம், இப்படி பல திட்டங்களை எல்லாம் அவருடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள். இந்த 2 பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையும் நிச்சயமாக நாங்கள் இருவரும் இணைந்து அது நிறைவேறுவதற்கு தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்காக எல்லா உரிமைகளும் தமிழ்நாட்டிற்கு பெற்று தருவதற்கு நாங்கள் அயராது பாடுபடுவோம் என்று இந்த அறிமுக கூட்டத்தின் மூலமாக உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். அந்த வகையிலே இன்னொன்று, அது ஒரு வன்முறை கட்சி என்று நான் சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கெல்லாம் இந்த பழைய நினைவுகள் இருக்கும். தினகரன், மதுரை தினகரன் அலுவலகத்தை அது செய்திகள், அதனுடைய பின்னணி உங்களுக்கு தெரியும். அது கொளுத்தும் போது அதிலே 3 பேர் கருகி செத்தார்கள். அது 9 பேருக்கு ஆயுள் தண்டனையை கொடுக்கப்பட்டது. அதை உயர்நீதிமன்றம், மதுரை கிளை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு உறுதி செய்திருக்கிறது. இப்படி நிறைய உங்களை பேச விட்டாலே பிரியாணி கடையில் என்ன பண்ணாங்க, அப்புறம் வேற வேற இடத்துல என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஏன் தரத்துக்கு நான் சொல்ல முடியாது. அதனால் பொதுவாக அது ஒரு வன்முறை கட்சி என்று சொன்னால் அது அவர்கள் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் உண்மை அதுதான். உண்மையைத்தான் நாம் சொல்லுகின்றேன். இன்றைக்கு தமிழகம் பூராவும் இன்றைக்கு இருக்கிற இந்த கூட்டணியினுடைய தொண்டர்கள் உற்சாகத்தோடு இருக்கிறார்கள்.
அது கிராமமானாலும் அல்லது பேரூரானாலும் அல்லது நகரமானாலும் போகும்போதும் தொண்டர்கள் ஒருவர் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்கிறார்னு சொன்னால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கிற கூட்டணியை சேர்ந்தவர் என்று தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி இன்னொருவர் கொஞ்சம் சோகமா, கொஞ்சம் தலையை தாழ்த்தி கொண்டு சோகமா போறாருன்னா அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர், எந்த கூட்டணியை சேர்ந்தவர் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது நடைமுறையில் நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி. புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலேயும் நாம் வெற்றி பெறப்போகின்றோம். இது சென்ற முறை இது போன்ற ஒரு மெகா மகா கூட்டணி வைக்கவில்லை. சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிட்டு தமிழ்நாட்டிலே 39 தொகுதியிலே 37 தொகுதியை வெற்றி பெற்றது. அன்புமணி ராமதாஸ் தருமபுரியிலே, பொன் ராதாகிருஷ்ணன் நம்முடைய கன்னியாகுமரி அந்த தொகுதியிலே அவர் வெற்றி பெற்றார், 2 பேர். அப்படி இப்பொழுது சொல்லவே தேவையில்லை, இது ஒரு மெகா கூட்டணி. இந்த கூட்டணியினுடைய வெற்றி. அதே போன்று 18 சட்டமன்ற இடைத்தேர்தலிலே 18 தொகுதியிலேயும் இந்த கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள். அதற்காகவும் இந்த கூட்டணி தோழர்கள் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, சாம்பால் ஒரு நல்ல வேட்பாளரை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அவருடைய வெற்றிக்காக நீங்கள் அயராது பாடுபட காத்திருக்கின்றீர்கள். அதற்காக உங்களுக்கு என்னுடைய பாராட்டையும் வாழ்த்துக்களையும் அதற்கு மேலே நன்றியையும் தெரிவித்து முடிக்கிறேன். வணக்கம்.